Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, CSE with specialization in AI and ML and data science and cyber security.
Chennai-Alappuzha ரயிலில் இளைஞர்கள் தகராறில் ஈடுபட்ட போது அருகிலிருந்தவர்கள் யாரும் உதவிக்கு வரவில்லை என பாதிக்கப்பட்டவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். ரயில் பயணத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் கோவையில் செய்தியாளர்களை சந்தித்த போது இந்த சம்பவத்தை வேதனையுடன் பகிர்ந்து கொண்டனர்.
பார்த்தீங்கன்னா ஃபுல் போதைங்க அந்த பசங்க, ஃபுல் போதை, ட்ரிங்க்ஸு, ஸ்மோக்கிங். அவங்க செல்ஃபோனில் போட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு, பாட்டு பாடிக்கிட்டு, ட்ரெயினில் ஏறி தொங்கிக்கிட்டு, ட்ரெயினை டம்மு டம்முன்னு தட்டிக்கிட்டு ஒரே டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சு. ஒரு 3-4 டைம் நான் அவங்கள வார்ன் பண்ணேன், வேண்டாப்பா குழந்தை வச்சுருக்கேன், டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அந்த பக்கம் போங்க போங்கன்னு வார்ன் பண்ணேன். அவங்க கேட்கவே இல்லை. அப்புறம் செல்ஃபோனில் வீடியோ எடுக்க ஆரம்பித்தோன்னே என்ன பண்ணாங்கன்னா, இன்னும் கொஞ்சம் ரொம்ப பக்கத்தில் க்ளோஸாக வந்தாங்க. நான் பக்கத்தில் டிடிஆர் இருப்பாங்க, இல்லை போலீஸ் இருப்பாங்க, யாராவது ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு சொல்லி ரொம்ப ட்ரை பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். யாருமே ஹெல்ப் பண்ணலை. அப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்க பேசஞ்சரும் பார்த்தீங்கன்னா பெருசாக யாரும் வரல. நான் ஒரு ஆள் மட்டும் கேட்டுகிட்டே இருக்க மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் பயமாகவும் இருந்துச்சு எனக்கு, பசங்க ஏதாவது பண்ணிடுவாங்க, நம்ம அதுக்கு மேலே போய் ஒரு அளவுக்கு மேலே பசங்க ஃபுல் போதையில் இருக்க பசங்ககிட்ட என்ன பேசுகிறதுன்னு தெரியாமல் தம்பிக்கு பக்கத்தில் கால் பண்ணி, தம்பிங்க கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது வாப்பான்னு சொல்லி வர சொல்லேன். அந்த தம்பி வந்து கேட்கும் போதே பார்த்தீங்கன்னா அந்த பசங்க மேலே கை வச்சுட்டாங்க. மேலே கை வச்சு 6 பேரும் அடிக்க அடிக்க வராங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரில. எனக்கு 2 பெண் குழந்தைங்க, என் கூட வந்து கை குழந்தையோட என் தம்பி ஒய்ஃப் இருக்காங்க. தம்பி அடி வாங்கிட்டு இருக்கான். அந்த நேரத்தில் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியல. வெளியில் அதான் அந்த பசங்க கீழே இறங்கி வாங்க ஃபைட் பண்ணுறதுக்குன்னு கூப்பிட்றாங்க, அசிங்க அசிங்கமாக பேசுகிறாங்க. கீழே இறங்குனா வந்து உயிர் பயம், என்ன பண்ணுவாங்களோ தெரியல அப்படின்றதுக்காக போத்தனூர் ஜங்ஷனில் ஈரோட்டில் இறங்குனாங்க. ஈரோட்டில் ஏறி திருப்பூரில் இறங்குனாங்க. திருப்பூரில் இறங்கி கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியலங்க என்னால். அந்த இடத்துல வந்து எனக்கு சேஃப்டி கம்மியாக இருக்குன்றதுனால நான் வந்து இறங்காமல் இங்கே போத்தனூர் ஜங்ஷனில் வந்து இறங்கிட்டு இங்கே காலையில் வந்து 10 மணி வாக்கில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். கம்ப்ளைண்ட் எடுத்திருக்காங்க. ஒருத்தருக்கு ஏதாவது பாதிப்புனா யாராவது ஃபஸ்ட்டு ஹெல்ப் பண்ணணும் ஃபஸ்ட்டு. அப்புறம் இதை கவனித்து பார்க்கணும். கவர்மெண்ட் வந்து இதெல்லாம் கவனித்து பார்க்கணும். ஏனோ தானோன்னு இருந்தாங்கன்னு சொன்னால் என்ன பண்ணுறது? ஏதோ ஒன்று ஆயிடுச்சு, ஆனதுக்கப்புறம் வந்து நான் யாரையும் கேட்டு ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஆகிறதுக்கு முன்னாடி ஹெல்ப் பண்ணணும், அதுதான் விஷயம். அடுத்து யாருக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் அவங்க எல்லார்ட்டையும் சொல்கிறோம்.